செயலர் பழைய
வணக்கம், என் பேர் ஏகே போஸ் பாண்டியன். நம்ம திருநெல்வேலிக்கு ரொம்ப நாளாகவே நம்ம அந்த ஹெலிகாப்டர் ஜாய் ரைடுங்கிறத கொண்டு வரணும் ரொம்ப நாளாக தீவிரமாக இதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருந்தோம். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஒரு சில இடங்கள்ல நடந்திருந்தாலும் பெரிய லெவலில் இதேமாரி நடத்துறதுக்கு வில்லிங்காக நம்ம ஏற்படுத்தணும்னு நம்ம நினச்சோம். அதை தமிழ்நாடு டூரிசம் போர்டோட சேர்ந்து பண்ணணும் அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு ஆசை. அது சமயமாக நம்ம திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியாளர் நமது சுகுமார் சாரை வந்து பார்த்துட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக அப்ரோச் பண்ணியிருந்தேன். சார், இப்படி ஒரு ஹெலிகாப்டர் ஜாய் ரைடு வந்து நம்ம திருநெல்வேலி மாவட்டத்துக்கு நடத்தலான்னு இருக்கேன், இதுக்கு நீங்கள் அப்ரோச் பண்ணாதான் சார் இன்டிமேஷன் உங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி நான் ஃபஸ்ட்டு பேசினேன். ரொம்ப பயந்துட்டே போனேன், இது சார் அனுமதி கொடுப்பாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு. உண்மைக்குமே இப்போ அந்த இடத்துல உங்கள் பின்னாடி வந்து ஹெலிகாப்டர் வந்து நிற்கிறதுக்கு காரணம் வந்து நாங்கள் எவ்வளோ தான் இன்வெஸ்ட் பண்ணி எங்கள் ஃபீல்டு ஒர்க்கு, டீம் ஒர்க்கு நிறைய பேர் கடுமையாக கஷ்டப்பட்டிருக்கோம். இதுக்கு ஒரு 3-4 மாதத்துக்கு மேலே. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் வந்து ஃபஸ்ட்டு மாவட்ட கலெக்டர் தான். அவரோட சொந்த முயற்சியினாலும் டூரிசம் போர்டோட சப்போர்ட்டனால தான் நமக்கு வந்து இன்றைக்கி இந்த ஹெலிகாப்டர் இங்கே வந்து நின்றுட்டு இருக்கு. இது மக்கள் மத்தியில் நம்ம ஊர் உங்களுக்கே தெரியும், எப்பவும் ஒரு சர்ச்சையாக பிரச்சனையா அப்படி இப்படின்ட்டு திருநெல்வேலி அப்படின்ட்டு இருக்கும். நம்ம களத்தை மாற்றணும் அப்படிங்கிற நாங்கள் எல்லாம் ஸ்போர்ட்ஸ் டீம், நம்ம இந்த களத்தை மாற்றணுங்கிறதுக்காக இப்படி ஒரு வித்தியாசமான ஹெலிகாப்டர் முயற்சியை கொண்டு வரணும்னு நம்ம நினச்சிருந்தோம். நம்ம ஃபர்ஸ்ட்லேருந்து சின்ன குழந்தையில பைலட் ஆகணும்னு ஆசை, அது நடக்காத காரணத்தில் நம்ம ஊர் மக்கள் நம்ம ஊருக்கே நம்ம ஊரோட அழகை டாப் ஆங்கிள் இருந்து பார்த்து ரசித்தா எப்படி? இப்போ விமானத்தில் வந்து ஒரு மாதத்திற்கே நிறைய ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிற நபர் கூட ஹெலிகாப்டரில் பயணம் பண்ணியிருக்கீங்களான்னு பார்த்தா இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் வந்து ஒரு ஹெலிகாப்டரில் ஒரு மனிதர், தனி மனிதர் பயணிக்கணும்னா ஒரு 3.5 லட்சத்துலேருந்து 5 லட்சம், இல்லை அதுக்கும் மேலே 10 லட்சம். உங்கள் தனிப்பட்ட விஷயத்துக்கு நீ ஹெலிகாப்டர் ஒரு இடத்துக்கு கொண்டுட்டு வரணும்னா 10 லட்சத்துக்கு மேலே செலவாகும். அது எல்லாருக்கும் தெரியும், விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு. இப்போ இருக்கிறதுலே ஒரு குறைஞ்ச ஒரு தொகை டிக்கெட் கொடுத்து நம்ம ஊருக்கே அந்த ஹெலிகாப்டர் கொண்டு நம்ம ஊர் மக்களையே மகிழ்விக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப நாள் ஆசை. அது இன்னைக்கு நடந்திருக்கு. மாவட்ட கலெக்டர், அப்புறம் மாநகர காவல்துறை அவர்கள், அப்புறம் பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்டு, எல்லா டிபார்ட்மெண்ட்டும், நம்ம மருத்துவத்துறை, முக்கியமாக மருத்துவத்துறை, தீயணைப்புத்துறை எல்லாரோட சப்போர்ட்டும் முழுமையாக எங்களுக்கு கிடச்சிருக்கு. இதே மாதிரி இங்கே மட்டும் இல்லாமல் எங்களோட ஆசை என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மாவட்டங்கள்லையும் நடத்துறதுக்கு அரசு கொஞ்சம் நல்லா சப்போர்ட் பண்ணி முன் வரணும். ப்ராசஸிங் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு இது ஃபஸ்ட் டைம் அப்படிங்கிறதுனால மக்களோட பாதுகாப்பு முதல்ல முக்கியம். அவங்க யோசிக்கிறதுல தப்பு கிடையாது. மக்களோட பாதுகாப்பு முக்கியம். பாதுகாப்பை உறுதி செஞ்சு எங்களுக்கு இவ்வளோ தூரம் உதவி செஞ்ச மாவட்ட நிர்வாகத்துக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
காலையில் டைமிங் எப்போ, எத்தனை மணி வரும்?
காலையில் வந்து ஒரு
என்னைக்கு ஆரம்பிக்கும் சொல்லுங்க.
நாளையில.
காலை, இப்போ டைமிங் வந்து காலையில் பார்த்தீங்கன்னா ஏர்லி மார்னிங் 9 ஓ கிளாக்கு வந்து இது ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆகி 1 ஓ கிளாக் வரைக்கும் போகும். பைலட்டோட சாப்பாடு டைம் மட்டும் ஒரு பிரேக் இருக்கும். அப்புறம் ஈவினிங் சன்செட் வரைக்கும் போகும். இந்த கேப்லலாம் இப்போ காலையில் 6 o'clock to 9 o'clock வரைக்கும் இருக்கிற கேப்பில் வந்து நம்ம ஃபோட்டோ ஷூட்டுக்கு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இதோட டிக்கெட் தொகையை கொடுத்து நம்ம பறக்க முடியலையா அப்படின்னு இருந்தால் கூட அவங்க இந்த ஹெலிகாப்டர் கிட்ட வந்து நின்று ஃபோட்டோ எடுக்கணும். அது ஒரு தோராயமான ஒரு சின்ன பட்ஜெட் நாங்கள் அதுக்கு பண்ணியிருக்கோம். நீங்கள் கடையில் போய் ஒரு ஃபோட்டோ வாங்குறது என்ன தொகையோ அந்த தொகையை ஹெலிகாப்டர் கிட்ட நின்று ஃபோட்டோ எடுத்து ஃப்ரேமும் இங்கே ஸ்பாட்லேயே ஆன் the ஸ்பாட்டில் ஒரு 10 நிமிஷத்துலேயே உங்களுக்கு ஃப்ரேம் போட்டு கொடுத்து ரெடி பண்ணியிருக்கோம். ஃபோட்டோவும் கொடுத்து எல்லாருமே ஹெலிகாப்டர் கிட்ட நின்று அதை ரசிக்கணும், அதை பார்க்கணும் அப்படிங்கிறத விஷயத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இது ஒரு 4 நாள் நம்ம முடிவு பண்ணியிருக்கோம். முடிஞ்சால் மக்களோட வரவேற்பை பொறுத்து அடுத்தது நம்ம கண்டிப்பாக 25, 26, அதாவது நாளை 25, 26, 27, 28.
டேட் எப்போ ஆரம்பிக்க சொல்லுங்க.
மக்கள் வருகை நல்லா இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம அந்த நாட்களை அதுக்கப்புறம் மாவட்ட நிர்வாகத்தோட கலந்து அதை நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணுறதா இருக்கும்.
ஒரு ரைடு எவ்வளோ நேரம் நடக்கும், எத்தனை பேர்?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா 6 நபர், பைலட்டு இல்லாமல் 6 நபர். முன்னாடி இருக்கை வந்து பைலட் பக்கத்தில் 2 நபர் உட்கார்ற மாதிரி இருக்கும். பின்னாடி இருக்கை வந்து ஒரே நேர்கோட்டில் 4 நபர் இருக்கிற மாதிரி இருக்கும். இதோட டைமிங் டியூரேஷன் பார்த்தீங்கன்னா ஆன் the ஏர் வந்து 6 to 8 minutes தான் ஆன் the ஏர். நீங்கள் மேலே வானத்தில் எடுத்துட்டு ஒரு 30 கிலோமீட்டர் ஆன் the ஏருங்கும் போது ஒரு 30 கிலோமீட்டர் பிரயாணம் பண்ணி திருநெல்வேலியோட மாநகர் எல்லை எட்ஜை பிடிச்சி அப்படி கீழே வந்து இறக்குறதுக்கு 6 to 8 minutes ஆகுது. மொத்தம் அந்த பேசஞ்சர் இதில் வந்து ஹெலிபேடில் ஏறி இறங்கி திரும்ப அவங்க வெளியேறதுக்கு ஒரு 10லேருந்து 12 நிமிஷம். நிறைய பேரோட கேள்வி வந்து இவ்வளோ காசு கொடுக்கும், என்ன 5 நிமிஷம் 6 நிமிஷம் தானா அப்படின்னு கேட்காங்க. நீங்கள் ஒரு விஷயத்த நல்லா மக்கள் புரிஞ்சுக்கணும், நம்ம இது சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். இப்போ திருநெல்வேலியிலேருந்து நீங்கள் சென்னை போகணும்னு எடுத்தீங்கன்னா, நீங்கள் ட்ரெயினில் போனாலும் சரி, பஸ்ஸில் போனாலும், உங்களை ப்ரைவேட் வாகனத்தில் போனாலும் 8 மணி நேரத்துலேருந்து 10 மணி நேரம் ஆகும். அதே தூத்துக்குடியில் நீங்கள் ஃப்ளைட் ஏறிட்டு நீங்கள் சென்னையில் லேண்டிங் ஆனீங்கன்னா ஒரு 1.25 மணி நேரத்தில் இறக்கிடுவோம். அதோட விரைவான ஒரு பயணத்துக்கு தான் நம்ம அவ்வளோ காசு கொடுத்து போக வேண்டியது இருக்குது. அதேமாரி 30 கிலோமீட்டரை கடக்கிறதுக்கு 6லேருந்து அதிகபட்சம் 8 நிமிஷம் 7 நிமிஷம் தான் ஆகும். அதை மக்கள் மனசில் வச்சுக்கணும். இந்த வாய்ப்பை வந்து எல்லாரும் மிஸ் பண்ணக்கூடாது. நிறைய ஆதரவு கொடுத்து இதேமாரி மக்கள் பயனடையணும். இது நல்லா இருந்துச்சுன்னா இனிமேல் 3 மாதத்துக்கு 2 நாள் முறை ஹெலிகாப்டர் இந்த இடத்துல வந்து போகிறதுக்குள்ள முயற்சியை நாங்கள் எடுக்கிறதுக்கு ஆவலாக இருக்கோம்.
எவ்வளோ பேர் புக் பண்ணியிருப்பாங்க சார்? எவ்வளோ ஆதரவு இருக்கு?
சார், இது வந்து இப்போ ஆன்லைன் புக்கிங் வந்து மித்த எல்லா இடத்துலையுமே எப்படி இருக்குன்னா கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். இது வரைக்கும் ஒரு 350 300 டிக்கெட் கிட்ட புக் ஆகிருக்கு. வித்தியாச வித்தியாசமாக நாங்கள் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ அது என்ன சிமெண்ட்னா ராம்கோ சிமெண்ட் வந்து ஒரு 1.5 நாளைக்கு உள்ள புக்கிங்கை லாட்டா ஃபுல்லாக எடுத்திருக்காங்க. அவங்களோட கஸ்டமரை, அவங்களோட கிளைண்டை எல்லாத்தையுமே சந்தோஷப்படுத்துற விதமா மதுரையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கிற ராம்கோ சிமெண்ட் நிர்வாகம் அந்த வச்சிட்டு இருக்க ஸ்டாஃப் எல்லாத்தையுமே கூட்டிட்டு வந்து ஃப்ளை பண்ண வைக்கிறதுக்கு ஸ்லாட்டு ஒரு 1.5 நாள் ஸ்லாட்டை கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம அதை ஒரு 4 நாளாக பிரித்து கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு பேர் எனக்கு தெரியல, ஒரு சர்ப்ரைஸ், அவங்களோட மனைவிக்கு வந்து பிறந்த நாளாம். இப்போ வரைக்கும் அவங்களுக்கு சொல்லலை. ஒரு டைம் ஃப்ளை பண்ணுறதுக்கு நம்ம ஒரு ட்ரிப்புக்கு 6 நபர், 6 நபர்னா ஒரு 38,000 ரூபா கிட்ட வருது. அப்போ அந்த எவ்வளோ நேரம் ஃப்ளை பண்ணுவீங்க? 6 to 6 minutes. இல்லை எனக்கு ஒரு half an hour on the ஏர்லி நான் சுற்றணும், என் மனைவிக்கு சர்ப்ரைஸாக அவங்கள கூட்டிகிட்டு வந்து ஹெலிகாப்டர் முன்ன விட போறாராம் பிறந்த நாளுக்கு. அதுவும் இல்லாமல் அந்த அரை மணி நேரத்துக்கு எவ்வளவு காசு செலுத்தணுமோ அவ்வளவு செலுத்தி அரை மணி நேரம் அவர் மட்டும் நான் மேலே ஃப்ளை பண்ணணும், மேலே வச்சே கேக் பண்ணி நான் வந்து கொண்டாடணும். இப்படி புது புது வித்தியாச வித்தியாசமானது. இது போக இன்னும் பல மாவட்ட கலெக்டர் இப்போவே டூரிசம் போர்டோட கேட்டிருக்காங்க. இந்த யார் இந்த தி பாரத் டைகர் என்ற எல்லாத்தையும் சொல்லிட்டு கம்பெனி நிர்வாகத்தை பேரை சொல்லலை, the Bharat Tiger and event and entertainment அப்படிங்கிற பேரில் தான் நம்ம இதை ரெஜிஸ்டர் பண்ணி நம்ம உருவாக்கியிருக்கோம். இந்த பேரில் இப்போ மாவட்ட கலெக்டர் 2-3 பேர் இப்போ அப்ரோச் பண்ணியிருக்காங்க, இதை நல்லா வெற்றிகரமாக முடிச்சுட்டு எங்கள் மாவட்டத்துக்கு வாங்க அப்படின்னு. இது போக 7லேருந்து 8 மாவட்டத்தில் இதேமாரி எங்களுக்கும் பண்ணித்தாங்க, நாங்கள் சப்போர்ட் பண்ணுறவங்க வில்லிங்காக வந்திருக்காங்க. இப்போ அரசாங்கம் இதை கருத்தில் கொண்டு இந்த ஹெலிகாப்டர் விஷயங்கிறது வந்து பெங்களூர்லாம் பார்த்தீங்கன்னா கால் டாக்ஸி மாரி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஓல்டு ஏர்போர்ட்டுக்கும் நியூ ஏர்போர்ட்டுக்கும் ஒரு கால் டாக்ஸி அடிச்ச மாரி வந்துருக்காங்க. ஊப்பர் வந்து அறிவிச்சிருக்காங்க, ஊப்பர் வந்து கால் டாக்ஸிக்கு நான் ஹெலிகாப்டரை கொண்டு வர போறேன். அவ்வளவுக்குள்ள ஒவ்வொரு மாநிலமும் பக்கத்துல முன்னேற்றிட்டு இருக்கும் போது நம்ம இந்த ஹெலிகாப்டருக்கு மேல அவேர்னஸ் கொஞ்சம் எப்படி எல்லாருக்கும் இல்லை. அது அரசு சார்ந்த விஷயங்கள்ல அனுமதி வாங்குற விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் சகஜமாக்கி இதுக்கு ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி இதை ஒரு போர்டே ஏதாவது போட்டு கூட உருவாக்குனாங்கன்னா இன்னும் நீங்க வந்து ட்ரெயின்ல போற மாரி பஸ்ல போற மாரி நீங்க இங்கிருந்து மதுரைக்கும் மதுரையிலிருந்து கன்னியாகுமரிக்கும் ஹெலிகாப்டர்ல பயணம் பண்ற ஒரு பெருமையான ஒரு பெரிய விஷயம் கூட நடக்கிறதுக்கு சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கு. அதையும் தமிழ்நாடு அரசை கூட நாங்கள் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். இறுதியா மாவட்ட கலெக்டர் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை இதை தெரிவித்துக் கொள்கிறோம். அவங்க இல்லைன்னா இந்த இவ்வளவு இந்த விஷயங்களே இல்லைங்கிறதையும் நான் சொல்லிக்கிறேன்.
நாளைக்கு வராங்களா?
கலெக்டர் வராங்களா துவக்கி வைக்காத?
இல்லை, இப்போ மீட்டிங் இப்போ வர சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு மினிஸ்டர் எல்லாரும் வந்திருக்காங்களா, அரசு நிறைய உயர் அதிகாரிகள் வந்திருக்கிறதுனால சார் அங்கே போயிருக்காங்க. இப்போ ஈவினிங் வர சொல்லியிருக்காங்க, ஒரு சின்ன மீட்டிங். அதை முடிச்சுட்டு நாளைக்கு. ஆனால் கண்டிப்பாக சார் வர்றதை தான் சொல்லியிருக்காங்க. சார் வர்றது தான் எனக்கு சந்தோஷம். உறுதியாக வருவாங்க. வர்றதை நான் உங்கள்கிட்ட தெரியப்படுத்துறது. என்ன?